ஓம் சாந்தி. இன்னைக்கு தாதி ஜானகிஜி அவர்களுடைய பொன்மொழிகளில் சந்தோஷமாக நம்ம நம்மளை வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணுறாங்க தாதிஜி. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாது போனாலும் கூட நீங்கள் மிக பெரும் பொறுமையோட நீங்கள் இருங்க. அந்த உடல்நிலையும் கூட உங்களுக்கு என்ன செய்யும்னா நேர்மறையாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ சில தருணங்களில் நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போய் ஒரு செக்கப் போவோம். சாதாரணமாக ஒரு ஒரு கிடினஸ் இருக்கும், ஏதோ ஒரு சின்ன சின்ன இது இருக்கும். அப்போது சொல்லுவாங்க, லேசாக பிபி இருக்க மாதிரி இருக்குது, இல்லை லேசாக சுகர் இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துங்கன்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம செக்கப் பண்ணி முடித்த பிறகு வீட்டுக்கு வரோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, பிபி இருக்க மாதிரி தெரியுது, சுகர் வரலாம், அதுக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்லியிருப்பார் டாக்டர். ஆனால் நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்லுவோம், பிபியோ இல்லை சுகரோ அது வந்திருக்குது அல்ல வரப்போகுது, அதனால் நான் இதெல்லாம் தவிர்த்துக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா அதை சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். அடிக்கடி நமக்குள்ளே என்ன சிந்தனை வரும்னா, இது வந்துருமோ, அதனால் இதை தவிர்க்கணும், இது வந்துருமோன்னு என்ன செய்வோம், நம்மளோட சிந்தனையெல்லாம் அவங்க நம்மளை எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக சொல்லுவாங்க. உடலில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஏன்னா நம்ம அந்த டெஸ்ட் எடுக்கும்போது அந்த மயக்கம் வரும்பொழுது ஏதோ ஒன்று வந்திருக்கும், அதுதான் டெஸ்ட் எடுக்க போவோம். அந்த டைமில் நம்மளோட மனநிலை உடல்நிலை அப்படி இருந்திருக்கு. ஒரு ஒரு மாத காலம் அதுக்கு முன்பு நம்ம ஒரு மன அழுத்தத்தில் ரொம்ப இருந்திருப்போம், ஒரு எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதோட தாக்கம் தான் இது காட்டுது. நமக்குள்ள அந்த நோய் வர்றதுக்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லை, அது வரலாம் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆறு மாதம் கழித்து வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லுவார் டாக்டர். திருப்பி மூணு மாதத்துல போய் பார்த்தா அந்த நோய் வந்திருக்கும், வந்திருக்காது, கண்டிப்பாக வந்திருக்கும். காரணம் என்ன, நம்மளோட சிந்தனை அந்த மாதிரி இருக்கு. அப்போ நோய் வரக்கூடிய டைமில் நம்ம என்ன செய்யணும், நான் நல்லா இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம கொடுக்கும்போது பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கவங்களும் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி இப்படி வந்துச்சா என்ன பண்ண, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி கவலைப்படும் பொழுது அதோட தாக்கம் நமக்கு மட்டும் இல்லை, உடலுடைய அந்த உறுப்புகளும் பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களும் கஷ்டப்படுவாங்க, அவங்களும் கவலைப்படுவாங்க. அப்போது நோய்வாய்ப்படக்கூடிய டைமில் ஏதோ பெரிய விஷயம் வந்துடுது, அடிபட்டுடுது, ஏதோ ஒன்றா கூட சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு கவலை தரக்கூடிய விஷயத்த நம்ம கொடுக்காம இது ஒன்றும் இல்லை, அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே அந்த எண்ணங்களை நம்ம சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நல்லாயிடும், அல்லது ஒரு வாரத்துக்குள்ளே என்னோடய பழைய பணிகளை நான் செய்ய தொடங்குவேன், அப்படி நமக்கு நாமளே சொல்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்களும் சொல்லும் பொழுது நாம் விரைவாக குணமடைஞ்சிடறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்ம மனதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய சத்தான டானிக். அந்த சூழ்நிலை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது ஒரு மகிழ்ச்சியை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா பெரிய விஷயம் வரது போல் சின்னதாக வந்திருக்கு அப்போ நம்ம நினைக்கும் பொழுது அந்த சந்தோஷமே என்ன செய்யுது, ஒரு பெரிய டானிக்காக வேலை செய்யும். அதுக்கு பதிலாக இது ஏன் வந்தது, இது எப்படி வந்ததுன்னா நம்ம நினைச்சோம் அப்படின்னா அந்த நோய் அதிகமாகிறது மட்டும் இல்லை, சூழ்நிலை கூட பாதிக்குது. ஆகையினால நோய்வாய்ப்படக்கூடிய நேரத்தில் பொறுமையாக இருந்து அமைதியாக இருந்து அதை கடக்கணும். எது வந்தாலும் அது கடக்க தான் வேணும். இது ஏன் வந்ததுன்ற கேள்வி இல்லை. நம்மளோட வாழ்க்கையோட ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். கடந்து நம்ம சந்தோஷமாக பயணித்தோம் அப்படின்னாலே போதும், எல்லா தருணங்களையும் நம்ம குஷியாக வச்சுக்கலாம், அமைதியாக வச்சுக்கலாம், ஆனந்தமாக வச்சுக்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.